ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். simma rasi end என்ன சார் எண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கு ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதை நம்ம நிறைய சொல்லியிருப்போம். அது வந்து குடும்பத்தில் ஆரம்பித்து, தொழிலில் ஆரம்பித்து, காதலில் ஆரம்பித்து, கல்யாணத்தில் ஆரம்பித்து, சண்டை, பஞ்சாயத்து, அதிரடி எல்லாமே வந்துடுச்சு. என்ன வரல, வேலை இல்லை, பணம் இல்லை, காசு இல்லை, எல்லாமே வந்து உங்களுக்கு தலைகீழ வாழ்க்கையை திருப்பி போடுது. எங்கேருந்து ஆரம்பிச்சது? மகம், அடுத்தது பூரம், இதில் உத்திரம். ஸோ இந்த 3 ஸ்டார் இருக்கு இல்லையா, 3 ஸ்டாரில் ஃபஸ்ட்டு ஸ்டார் மகம். மகத்துக்கு தான் பிரச்சனை இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ இதில் மக நட்சத்திரக்காரங்க எண்டுக்கு வராங்க. எப்படி எண்டுக்கு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஆரம்பம் ஒரு 1 2 3 4 பாதம் கொண்ட இந்த மகத்தில், ஸோ இவங்களுக்கு பாதத்துடைய அடிப்படையில் தான் நம்ம வந்து சனி பகவான் பிரச்சனைகளை தரார். அப்போ மக நட்சத்திரத்துக்கு 4 பாதத்தில் 400 நாள். இந்த 400 நாளில் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 300 டேஸ் வந்து கடந்து வந்துட்டீங்க. ஸோ இன்னும் ஒரு 100 டேஸ் தான் இருக்குது. 100 டேஸில் மகத்துக்கு எண்டு வரப்போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்லேருந்து ஃப்ரீ ஆகிடுவீங்க. அப்போ இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னொரு ரிலீஸ் என்னென்னா, உங்களுக்கு வந்து வக்ர நிவர்த்தி. பொதுவாக சிம்மத்துக்கு வந்து வக்ர சனி இப்போ ரெட்ரோகிரேடில் போனார் இல்லையா, ரெட்ரோகிரேடில் நவம்பர் 28, 28 நவம்பர். ஸோ இதில் வந்து அவர் கிட்டத்தட்ட எப்படி வர்றாருன்னா ரெட்ரோகிரேடில் முடிச்சுக்கிறார். அப்போ முடித்த உடனே இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு எண்டு வந்துடும், ரிலீஸ் ஆகிடுவீங்க. இப்போ நம்ம சொன்ன பிரச்சனையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, காசு இல்லை, பணம் இல்லை, வேலை இல்லை, கஷ்டமாக இருக்குது, அப்படியே நம்ம எங்கேயாச்சும் ஓடி போயிடலாமா, அது பண்ணிடலாமா, தற்கொலை பண்ணிடலாமா, இந்த மாதிரி தொடர்ந்து இருந்த பிரச்சனை மகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகுது. இப்போ இதில் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பிரச்சனை நடக்குது இல்லையா, ஆனால் இவங்க வந்து பாருங்கள் நல்ல தைரியமான மனிதர்கள். ஸோ சிம்மம் வந்து கர்ஜிக்கும் சிங்கம்ன்றதை அடிக்கடி சொல்லுவோம். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒரு நடு காட்டில் கொண்டு போய் விட்டாலும் அங்கே அவங்க வந்து பாருங்கள் அப்படியே வெளியே வந்துடுவாங்க. அந்த காட்டுக்குள்ளேருந்து எப்படியாச்சும் வெளியே வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இவங்களுக்கு வந்து படத்தில் வர மாதிரி தான் இந்த எண்டில் வந்து சுபம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இவங்களுக்கு வந்து சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பாருங்கள் தொடர்ந்து வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக இந்த எண்டுக்கு வரப்போகுது. அப்போ மக நட்சத்திரக்காரங்க ரிலீஸ் ஆக போகிறாங்க. ஸோ தைரிய தன்னம்பிக்கையை கொடுப்பாரு ரெட்ரோகிரேடில் இருக்கிற சனி. இப்போ சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆன உடனே மக நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளியே வரப்போகுது. ஸோ இவங்க வந்து குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், குறிப்பாக கணவன் மனைவி, காதலன் காதலி, இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட்டுக்கு பணம் வாங்கி தொழில் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பாருங்கள் மிகப்பெரிய அந்த சாம்ராஜ்யம் ஒன்று கட்டி வச்சுருப்பாங்க. அது அப்படியே வந்து பாருங்கள் அந்த சாம்ராஜ்யத்தை ஒட்டு மொத்தமாக காலி பண்ணது வந்து இந்த காலகட்டம் தான். அதில் மகம் குறிப்பாக வந்து பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துச்சு. அவங்க படாத அவமானங்கள் இல்லவே இல்லை அப்படின்றத நம்ம இந்த இடத்துல சொல்லி தான் ஆகணும். ஸோ மக நட்சத்திரக்காரங்க இதிலிருந்து ரிலீஸ் ஆக போகிறாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். எப்போ ரிலீஸ் ஆகிறாங்கன்னா இந்த வக்ரத்துலேருந்து ரிலீஸ் ஆவாங்க. இந்த 100 டேஸையும் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதில் குறிப்பாக 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து சிவ வழிபாடை அதிகமாக பண்ணுங்க. இந்த மக நட்சத்திரத்துக்கான மீனுக்கு அதிகமாக பொறி வாங்கி போடுங்க. பொறி இருக்குது பார்த்தீங்களா, கடலை பொறி, அவல் சொல்லுவாங்களே, அதில் பொறி இருக்கும், குண்டு பொறி. அந்த பொரியை மீன்களுக்கு குளத்துல, தெப்ப குளத்தில் அதிகமாக போடுங்க. ஸோ மக நட்சத்திரம் தான் பொரியை குறிக்கக்கூடியது. அதை போடக்குள்ள மக நட்சத்திரம், அதாவது தெப்ப குளம்ன்றது கோவிலில் இருக்குங்க. சிவன் கோயில், பெருமாள் கோயில் இங்கெல்லாம் இருக்கும். அந்த கோவிலில் கொண்டு போய் மீன்களுக்கு போடுங்க. ஏன்னா இது காலச்சக்கரத்தின் 5ஆம் ராசி. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் சொல்கிறோம் இல்லையா, 5ஆம் ராசி. 5ஆம் ராசி தான் உங்கள் தாத்தா, பாட்டன், முப்பாட்டன் இதுக்குள்ளே தான் சிம்மத்தில் இருப்பாங்க. அதனால தான் இந்த சிவன் வழிபாடை அதிகமாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ நம்ம எங்கேயோ ஒரு தப்பு ஒன்று பண்ணுங்க, சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்போ சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு ஏதாச்சும் எங்கேயோ ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கும். அதனோட தொடர்ச்சிகளை நம்ம எப்படி கண்டுபிடிச்சி பண்ணுறதுனா, இந்த மக நட்சத்திரக்காரங்க குறிப்பாக நிறைய தான தர்மம் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அதை தொடர்ந்து இப்போ பண்ணுங்க. இப்போ பண்ணக்குள்ள நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகளுக்கு வந்து எண்டுகள் கிடச்சிரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து சிவ வழிபாடும் இந்த மீன்களுக்கு பொறி போடுறதும் உங்கள் கர்மாவை வந்து கண்டிப்பாக நீங்கள் தொலைக்க முடியும். ரெட்ரோகிரேடில் இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு வெற்றியை நிச்சயம் தருவார் அப்படின்ற நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இவங்களுக்கு வந்து பாருங்கள், எல்லாத்துலேயுமே ஒரு எண்ட் பாயிண்ட் கிடைக்கும் போது அப்போ வந்து உங்களுடைய தசா புத்திகளை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 70% உங்களுடைய தசா புத்திகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. 30% தான் இப்போ சொல்கிற ப்ரிடிக்ஷன், சரிங்களா? அப்போ 30 70 இது ரெண்டுத்தையும் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிச்சயம் உங்களுக்கான காலகட்டம் வந்தே தீரும். நன்மை உண்டாகக்கூடும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே கொடுப்பார். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.